அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். ஜெர்மனியில் நடைபெற்ற தேர்தலில் ஆளுங்கட்சிக்கு படுதோல்வி, புதிய ஆட்சியை கைப்பற்றியது கன்சர்வேட்டிவ் கட்சி. ஜெர்மனி பொதுத் தேர்தலில் ஆளுங்கட்சி மிகப்பெரிய அளவில் தோல்வியடைந்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை ஜெர்மனியில் நடைபெற்று முடிந்துள்ள தேர்தலுக்கு பிந்திய முடிவுகளின்படி ஜெர்மனியின் தற்போதைய பிரதமர் ஒலாஃப் சோல்ஸ் தோல்வியடைந்திருப்பதாக முதற்கட்ட வாக்கு எண்ணிக்கைகள் அடிப்படையில் தெரிவு வெளியாகியுள்ளது. ஆளுங்கட்சியான சோசல் டெமோக்ராட்டிஸ் ஜனநாயக சமூகம் கட்சியால் 16% வாக்குகளை மட்டுமே பெற முடிந்துள்ளது. ஜெர்மனியின் எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கிறிஸ்தவ ஜனநாயக யூனியன் கட்சி 28.5% வாக்குகளை பெற்று ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. இதனையடுத்து ஜெர்மனியின் புதிய பிரதமராக பெட்ரிச் மெர்ஸ் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்படுவதுடன் விரைவில் அவர் ஜெர்மனியின் உடைய அரசுத் தலைவராக பதவியேற்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்னொருபுறம் ஆளுங்கட்சியை பின்னுக்கு தள்ளி தீவிர வலதுசாரி கட்சி கூட்டணி 20% வாக்குகளுடன் இரண்டாம் இடத்தை பிடித்திருப்பது ஜெர்மனிய வரலாற்றில் இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் குறிப்பிடத்தக்க நகர்வாக உலக நாடுகளில் பார்க்கப்படுகின்றது. 2000 அரசு ஊழியர்களை பணிநீக்கம் செய்து ட்ரம்ப் திடீர் உத்தரவு. அமெரிக்க ஜனாதிபதியாக கடந்த மாதம் பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் பல்வேறு முக்கிய திருத்தங்களையும் பல்வேறுபட்ட அறிவிப்புகளையும் மேற்கொண்டு வருகின்றார். அதில் முக்கியத்துவம் வாய்ந்தது அரசு பணியாளர்களில் பணியாளர்கள் குறைப்பு நடவடிக்கையாகும். ஏற்கனவே லட்சக்கணக்கான ஊழியர்களுக்கு 8 மாத ஊதியத்துடன் கட்டாய ராஜினாமா செய்து கொள்ள ட்ரம்ப் நிர்வாகம் வாய்ப்பளித்திருந்தது. கடந்த மாதம் வெளியிட்டிருந்த உத்தரவில் பிப்ரவரி 6ஆம் தேதிக்குள் பணியிலிருந்து ராஜினாமா செய்து கொண்டால் 8 மாத ஊதியம் அவர்களுக்கு ரொக்கமாக வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அமெரிக்காவின் சர்வதேச மேம்பாட்டு நிறுவனத்தில் பணிபுரியும் 1850 ஊழியர்களை பணிநீக்கம் செய்வதாக ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்துள்ளது. மேலும் பல்வேறு நாடுகளில் பணிபுரியும் USAID நிறுவனத்தை சேர்ந்த 4500க்கும் மேற்பட்ட சர்வதேச மேம்பாட்டு நிறுவன ஊழியர்களை ஊதியத்துடன் கூடிய கட்டாய விடுப்பில் அனுப்பி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச மேம்பாட்டு நிறுவனத்தில் பணிபுரியும் நிர்வாகிகள் மற்றும் அத்தியாவசிய பணிகளுக்காக சில ஊழியர்களை தவிர்த்து அனைவரும் நீக்கப்படுவார்கள் என வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. ட்ரம்ப் அரசின் செலவினங்களை குறைத்து அரசின் செயல்திறனை மேம்படுத்த DOGE எனும் துறையை உருவாக்கியுள்ளார். இந்த துறையின் தலைவராக எலான் மஸ்க் உள்ளார். அதிகளவில் ஆயிரக்கணக்கான அரசு ஊழியர்கள் திடீரென அமெரிக்காவில் பணிநீக்கம் செய்யப்பட்டவை மக்கள் மத்தியில் பெரும் விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. பிரான்சின் மார்சே நகரில் ரஷ்ய தூதரகத்தின் மீது நடந்த குண்டுவெடிப்பு பயங்கரவாத தாக்குதலின் அறிகுறிகளாகும் என ரஷ்யா தெரிவித்துள்ளது. பிரான்ஸ் நாட்டின் மார்சே நகரில் ரஷ்ய தூதரகம் அமைந்துள்ளது. இந்நிலையில் இந்த தூதரகத்தில் திடீரென நேற்றைய தினம் குண்டுவெடிப்பு நடைபெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு ஏறக்குறைய 30க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்களும் தீயணைப்பு வாகனங்களும் அனுப்பி வைக்கப்பட்டன.
இதுகுறித்து ரஷ்யாவின் தேசிய டாஸ் செய்தி நிறுவனம் வெளியிட்ட செய்தியில், தூதரக பூந்தோட்ட பகுதியில் மர்ம நபர்கள் சிலர் 2 குண்டுகளை வீசிவிட்டு சென்றுள்ளார்கள் என தெரிவித்துள்ளார்கள். அங்கே ஒரு மர்மமான கார் நின்றிருந்தது. அது வேறொரு பகுதியில் திருடப்பட்டதென கூறப்படுகின்றது. எனினும் இந்த சம்பவத்தில் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. இதுபற்றி ரஷ்ய வெளியுறவு செய்தி தொடர்பாளர் மரியா ஜாக்ரோவ் கூறும்போது, மார்சே நகரில் அமைந்துள்ள ரஷ்ய தூதரகத்தின் மீது நடந்த குண்டுவெடிப்பு பயங்கரவாத தாக்குதலின் அறிகுறியாகும். இதுபற்றி பிரான்ஸ் உடனடியாக முழு அளவிலான விசாரணை மேற்கொள்ள வேண்டும். ரஷ்ய அமைப்புகளின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளையும் உடனடியாக எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டார். கடந்த வாரம் புதன்கிழமை ரஷ்யாவின் வெளியுறவு நுண்ணறிவு பிரிவு வெளியிட்ட செய்தியில், ஐரோப்பாவில் குறிப்பிடும்படியாக ஜெர்மனி, பால்டிக் மற்றும் ஸ்காண்டினேவியன் நாடுகளில் உள்ள ரஷ்ய தூதரகங்கள் மீது பயங்கரவாத தாக்குதல் நடத்துவதற்கான சாத்தியங்கள் பற்றி உக்ரைன் அதிகாரிகள் பரிசீலித்து வருகின்றார்கள் என எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்நிலையில் பிரான்சில் நடந்த இந்த தாக்குதல் குறித்து உடனடியாக யாரும் பொறுப்பேற்றுக் கொள்ளவில்லை. இதன் பின்புலத்தில் இருப்பவர்கள் யார் என்பதும் தெரியவில்லை என்ற கோணத்தில் இதுகுறித்து பிரான்ஸ் அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருவதாக தெரிவித்துள்ளார்கள். உக்ரைனின் உட்கட்டமைப்புகளை இலக்கு வைத்து ரஷ்யா இரண்டாவது நாளாகவும் பயங்கர ட்ரோன் தாக்குதலை நடத்தியுள்ளதால் உக்ரைன் முழுவதும் மிக பெரும் பதற்றம் நிலவுகின்றது. உக்ரைன் அதிகாரிகளின் கூற்றுப்படி ரஷ்யா 250க்கும் மேற்பட்ட ஆளில்லா விமானங்களை கொண்டு உக்ரைன் மீது சரமாரியான தாக்குதலை நடத்தியுள்ளது. அண்மைய சில மாதங்களில் ரஷ்யா நடத்திய மிகப்பெரிய வான்வழி தாக்குதல் இதுவாக கருதப்படுகின்றது. இந்த தாக்குதலில் உக்ரைனின் 13க்கும் மேற்பட்ட நகரங்களில் சேத விவரங்கள் ஏற்பட்டுள்ளது. Kharkiv, Poltava, Sumy, Kyiv, Chernihiv, Mykolaiv, Odesa ஆகிய பகுதிகளில் மிகப்பெரிய அளவிலான சேதங்கள் ஏற்பட்டுள்ளது. 138 ஆளில்லா ட்ரோன்களை தாம் இடைமறித்து விட்டதாக உக்ரைன் விமானப்படை தெரிவித்தாலும் கூட பல ட்ரோன்கள் உக்ரைனின் முக்கிய பகுதிகளில் வீழ்ந்து வெடித்து உட்கட்டுமானங்களை பாரியளவில் சேதப்படுத்தியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலின் போது 3 பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் ரஷ்யா உக்ரைனின் 5 நகரங்கள் மீது ஏவியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவிடம் இருந்து ஐரோப்பா சுதந்திரம் பெற வேண்டும். ஜெர்மனியின் புதிய சான்சலர் பேச்சால் மிக பெரும் பரபரப்பு. ஜெர்மனியின் புதிய சான்சலராக தேர்வு செய்யப்பட்டுள்ள ஃபிரெட்ரிக் மேர்ஸ் அமெரிக்காவிடமிருந்து நாம் முதலில் சுதந்திரம் பெற வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஜெர்மனி பொதுத் தேர்தலில் ஆளுங்கட்சி படுதோல்வியடைந்துள்ள நிலையில் எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் CDU கட்சி வெற்றி பெற்றுள்ளது. ஜெர்மனியின் புதிய சான்சலராக தேர்வு செய்யப்பட்டுள்ள பிரிடி மேர்ஸ் கூறுகையில், அமெரிக்கா ஐரோப்பிய கண்டத்தின் தலைவிதி குறித்து பெருமளவுக்கு அலட்சியமாக உள்ளது.
ஜெர்மனியின் தேர்தலில் அமெரிக்காவின் தலையீட்டையும் நாம் கண்டிக்கின்றோம். ஐரோப்பாவை வலுப்படுத்துவதே எனது மிகவும் முன்னுரிமைக்குரிய விடயம் என தெரிவித்துள்ள அவர் இதனை கூடிய விரைவில் செய்ய வேண்டும். அமெரிக்காவிடமிருந்து நாங்கள் படிப்படியாக சுதந்திரத்தை பெறலாம் என குறிப்பிட்டுள்ளார். நான் இப்படி ஒரு கருத்தை தொலைக்காட்சிகளுக்கு தெரிவிக்க வேண்டிய நிலை வரும் என ஒருபோதும் நினைக்கவில்லை என தெரிவித்த மெர்ஸ், கடந்த வாரம் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்த கருத்துக்கள் அமெரிக்கா அல்லது அதன் தற்போதைய நிர்வாகம் ஐரோப்பாவின் தலைவிதி குறித்து மிகுந்த அலட்சியமாக உள்ளது என்பதை நாம் தெளிவாக அறிவதாக குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ட்ரம்ப் நிர்வாகமும் எலன் மஸ்கும் ஜெர்மனியின் அதிதீவிர வலதுசாரிகளுக்கு ஆதரவளித்திருந்த சூழ்நிலையிலும் அவர்களை மீறி புதிய ஆட்சி ஜெர்மனியில் மலர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் நேற்றைய தினம் ஆரம்பமாகியுள்ளது. இந்த கூட்டமானது ஐநா மனித உரிமைகள் பேரவையின் தலைவர் ஜூர்க் லோபர் தலைமையில் நடைபெற்று வருகின்றது. கூட்டத்தொடரின் ஆரம்பத்தில் உரையாற்றிய ஜோர்க் லோபர் தனிமனித அடிப்படை சுதந்திரத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். அத்தோடு சர்வதேச சட்டத்தையும் நடைமுறையும் மனிதாபிமான நடைமுறைகளையும் அனைவரும் கருத்தில் கொள்ள வேண்டும் எனவும் நினைவுபடுத்தினார். கடந்த 80 வருட காலமாக மனித உரிமைகளை நிலைநாட்டும் செயற்பாட்டை நாம் முன்னெடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மனித உரிமைகளுக்கு எதிரான செயற்பாடுகள் உலகளாவிய ரீதியில் என்றுமில்லாதவாறு அதிகரித்துள்ளதாகவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் தலைவர் ஜூர்க் லோபர் தெரிவித்துள்ளார். பணைய கைதிகள் ஒப்பந்தத்தில் குறிப்பிட்டபடி பாலஸ்தீன கைதிகள் 620 பேரையும் இஸ்ரேல் விடுதலை செய்யாவிட்டால் இஸ்ரேலுடன் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் எதுவும் கிடையாதென காசாவிலிருந்து ஹமாஸ் இயக்கம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் தொடர்ச்சியாக காசாவில் தாக்குதல்களையும் பணைய கைதிகள் விடுதலையில் தொடர்ச்சியாக பாலஸ்தீன கைதிகள் விடுதலையில் தாமதத்தையும் செய்து வருவதால் பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தம் மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாக இருக்கின்றது. காசாவில் மீண்டும் பாலஸ்தீனர்களை வெளியேற்றுவோம் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ள சூழ்நிலையில் அமெரிக்க மற்றும் இஸ்ரேல் நாடுகளுக்கு எதிராக அரபுலக நாடுகள் விரைவில் அரபுலக மாநாட்டை நடத்துவதாக தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் காசாவில் ஹமாஸ் இஸ்ரேல் இடையிலான முரண்பாடுகள் அதிகரித்துள்ள சூழ்நிலையில் காசாவிலிருந்து இஸ்ரேல் நகரங்களை நோக்கி ராக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இருந்தபோதிலும் ஹமாஸ் இயக்கத்தினரோ எந்த ஒரு பாலஸ்தீன விடுதலை இயக்கமோ இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்கவில்லை. காசாவில் இருந்து 2 ராக்கெட்டுகள் ஏவப்பட்டதாகவும் ஆனால் அவை இஸ்ரேல் நகரங்களை அடையும் முன்பே வீழ்ந்து வெடித்திருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருந்தாலும் சுயாதீன ஊடகங்களினால் இதனை உறுதிப்படுத்த முடியவில்லை. காசாவில் இருந்து ராக்கெட்டுகள் ஏவப்பட்டதாகவும் தாங்கள் காசாவில் உள்ள 2 ராக்கெட் ஏவுதளங்களை போர் விமானங்கள் மூலம் குண்டு வீசி தாக்கியிருப்பதாகவும் இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. அதிகாலை காசா பகுதிக்குள் விழுந்த ஒரு எரிபொருள் ஏவுதளம் அடையாளம் காணப்பட்டதாகவும் சிறிது நேரத்தில் தாங்கள் அங்கு தாக்குதல் நடத்தியதாகவும் இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது.
இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் கொண்டு செல்லும் இராணுவ கப்பல்களை நிறுத்தக் கோரி டென்மார்க்கில் போராட்டத்தில் ஈடுபட்ட 20 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கடல் போக்குவரத்து நிறுவனமான மெர்ஸ்க் இஸ்ரேலுக்கு இராணுவ உபகரணங்கள் வழங்குவதை நிறுத்தக் கோரி நடந்த போராட்டத்தில் 20 பேரை டெனிஷ் போலீசார் கைது செய்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கோபன்கேகனில் உள்ள மெர்ஸ்க் தலைமையகத்தில் கூடியிருந்த போராட்டக்காரர்களில் ஸ்வீடிஷ் காலநிலை ஆர்வலர் கிரெட்டா துன்பர்க்கும் ஒருவர். டசின் கணக்கான போராட்டக்காரர்களை கலைக்க போலீசார் தடியடி மற்றும் கண்ணீர் புகை குண்டுகளை பயன்படுத்தினர். மெர்ஸ்க் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் மற்றும் ஆயுத கூறுகளை கொண்டு செல்வதை நிறுத்த வேண்டும். பாலஸ்தீன படுகொலைகளுக்கு இந்த ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருப்பதால் இந்த இனப்படுகொலையில் டென்மார்க் பங்கேற்கக்கூடாது என அங்கு திரண்டவர்கள் கோஷங்களை எழுப்பினார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.